ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். அம்மன் கோவிலுக்கு தான், பச்சைநாயகி அம்மன் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. ஆராதனாவும் சுகாசும் ஒரே கலர். சு ஆராதனா சேம் கலர். அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் கிளம்பியிருக்கிறோம். நானும் எங்கள் அம்மா குழந்தைங்களாம் கோவிலுக்கு போயிட்டு அப்புறமா வந்து ஒரு ஆளை பார்க்க கிளம்புறோம். அவங்கக்கிட்ட கூட இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. போனால் தான் ஒரே சந்தோஷப்பட்டுருவாங்க.
சப்ஸ்கிரைபரே தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் யார் வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லி.
தெரிஞ்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி, நானும் சொல்லிக்கிறேன். என் அன்பான இனிய ச ச சகோதர சகோதரிகள், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நான் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாம்,
நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். விநாயகர் அருளால் எல்லா வளங்களையும் பழங்களையும் வளங்களையும் நலங்களையும் பெற்று வாழ்வில் சீரோடும் சிறப்போடும் வாழ வாழ்த்துகிறேன்.
நலங்களையும் பெற்று. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யார் வீட்டுக்குன்னு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா போக போக அப்படியே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒண்டி முனியப்பன் கோவிலுக்கு வந்துட்டோம். வந்து இங்கே சாமி தரிசனம் பண்ணிட்டு தண்ணியில் ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. மீன் கடிக்குது, மீன் கடிக்குது. கோவிலில் சாமி கும்பிட்டாச்சு. வாங்க போகலாம். வா சுகாஸ், வா போகலாம். களிமண் இல்லை, அது வந்து அறுவடை பண்ணப்போ தான் இருக்கும். சுகாஸ் போகலாமா? ஆராதனா வா.
ஆமா, இங்கே மோச்சலி பாத்துல. ஆமா ஆமா, அது கும்பாபிஷேகம் பண்ணாங்க, அதுக்கு நான் வந்தேன். ஓ, அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறீங்களா? சரி சரிங்கக்கா, சரி.
ஃப்ரெண்ட்ஸ், பெரியம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஏமா இது வேறு கொஞ்சம் தான் சாப்பாடு செஞ்சேன்.
ஆமா
இன்றைக்கு பெரியப்பா சாப்பிட்டு தூங்கி வச்சிட்டு இருக்குது. நம்ம டீ வச்சு குடிக்கலாமா ஃபஸ்ட்டு?
ஆ ஆ ம் நீ வைக்கல.
கிருகிருன்னு வருது, இன்னும் சாப்பிடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
டைம் பாருங்க, பதினொன்றரை ஆயிடுச்சு.
இந்த தண்ணி.
சுகாஸ் அவர்களே, மா வந்த உடனே
உண்மையாலுமே நீங்க அந்த கடையில போண்டா நல்லா இருக்கு, போண்டா நல்லா இருக்கு, கீரை போண்டான்னு நான் நம்பவே இல்லை.
ரமையா, அந்த சாப்பை எடுத்து போட்டு தண்ணி கழுவுடா.
ம்
ஏன்னா நிறைய பக்கமெல்லாம் வாங்கி சாப்பிட்டா என்ன பண்ணுது, சோடாப்பாவே வாசம்.
ம்
செம்மையா இருக்குது பாப்பா.
இன்னும் வாங்கியிருக்கலான்னு இருக்குதுல்ல.
இன்னொரு போண்டா வாங்கலான்னு இருக்குது. ஏன்னா இப்படி மெது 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 இப்படி இருக்குது, குஷ்பு இட்லி மாதிரி.
ஃபுல்லாக கடலை மாவுலேயே செஞ்சுருக்குறாங்க. கடலை மாவுலேயே எதுவும் கலக்காமல் சுட்டு கொடுக்குறாங்க.
உண்மையாலுமே எந்த கடையிலும் இந்த மாதிரி சுட்டதில்லை.
பாருங்க, பிளாக் டீ போண்டா ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாங்க நண்பர்களே, காலையில எந்திரிச்சோன்னா பம்பரை மாட்டை வேலை செஞ்சுட்டுங்க, ஆடு மாட்டை கவனிச்சுட்டு விநாயகர் அடிக்கு நடக்க அத்தனை விநாயகர் கோயில் இருந்துச்சு, நிறுத்தி கும்பிடாத கூட்டமா இருக்குன்ட்டு கம்முன்னு வந்துட்டோம்.
ம் ம் திடீர்னு முடிவு பண்ணிட்டு ஓடியாந்துட்டோம். சுகாஸ் இங்கே வந்து கும்பிட்டோமில்லம்மா.
நம்ம ஊர் வந்து கும்பிட்டோம்.
பிள்ளையார்னா பிள்ளையார் தான். நீ அங்கே கும்பிடு இங்கே கும்பிடுன்ட்டே இருக்காது. இப்போ விநாயகர் கோயில் கும்பிட்டு தான் வந்திருக்கிற.
ஆலத்தங்க அந்த என்ன சீ மத்தாளக்கொம்பு இன்னொரு நாளைக்கு போகலாம். வாங்க பிளாக் டீ குடிக்கலாம். பசி மத்தியானம் சாப்பிட வேண்டிய டைம்ல டீ குடிச்சிட்டு கொண்டு
ஆமாங்க நண்பர்களே, இன்னைக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க.
போய் எடுத்துட்டு வா.
வாங்க டீமு. இந்த இந்த தீரப்பண்டா சூப்பராக இருக்குது.